அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதையல் கிடைக்கக்கூடிய அளவிற்கு யோக பலன்கள் நிறைந்த ஒரு ஆண்டா வருடம் அமைஞ்சிருக்குதுங்க. இதன் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வருடத்துல சனி, கேது ஆகிய இரு கிரகங்களை தவிர மற்ற அனைவரும் அனுகூலமாக சஞ்சரிக்கும் நிலையில துலாம் ராசினியர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு மலர்கிறதுங்க. இது தவிர சனி பகவானால் ஏற்பட்டு வந்த அர்த்தாஷ்டக தோஷமும் விலகி விடுவதால அவராலும் சில நன்மைகளை இந்த வருடத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டு முழுவதும் பண கஷ்டம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏன்னா இந்த வருடம் முழுவதுமே வரும் பண வருமானம் ஏதாவது ஒரு வகையில் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை குரு குடும்பத்தில் பல சுபகாரியங்கள் நிகழ இருக்குதுங்க. திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரனும் அமைய இருக்குது. உங்களுடைய ஒன்றாம் தேதியிலிருந்து குரு ரிஷபராசிக்கு பிரவேசிப்பதால குடும்ப சூழ்நிலையில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒற்றுமை குறையுங்க. கணவன் மனைவி இடையே பரஸ்பர அந்யோன்யம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகள் வந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. குடும்பத்தில் விலை உயர்ந்த பொருட்கள் களவு போவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதால சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. வீண் செலவுகளை தவிர்க்க இயலாது. ஆனா இந்த வீண் செலவுகளை சுபவிரயமாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நெருங்கிய உறவினர் ஒருவருடைய தலையீட்டால் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இது மாதிரியான தலையீடுகள் ஏற்படும் போது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை விட்டு கொடுக்காமல் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வருமானம் இந்த வருடம் முழுவதுமே திருப்திகரமாக இருக்கும் என்பதால பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. செலவுகளும் அதற்கேற்றாற்போல் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அதே மாதிரி உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த ஆண்டு அமைய இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்புனை இந்த வருடத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. துலாம் ராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு ஆண்டா அமைய இருக்குதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஆங்கில புத்தாண்டு முழுவதுமே ஜீவனக்காரகரான சனி பகவானுடைய பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் ராகு யோக பலன்களை அளிப்பவராகவும் விளங்குவதால வேலை பார்க்கும் துலாம் ராசினருக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்க இருக்குது. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு அனுகூலமான ஒரு ஆண்டா இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் துலாம் ராசியினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே அவருடைய மனதிற்கு பிடித்த வேலை அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இடமாற்றம், ஊர் மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குது. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, மேலதிகாரிகளுடைய ஆதரவு, நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல் கிடைப்பது ஒரு எண்ணற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டா இந்த வருடம் அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கு மிகவும் அனுகூலமான ஒரு ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் ராகு தன்னிகரற்றவர் ஆதலால் உங்களுடைய நிதி தேவைகளை அவர் பார்த்துக் கொள்வாருங்க. திறமையும் நேர்மையும் வாய்ந்த பணியாளர்கள் கிடைப்பதால உங்களுடைய தொழிலை நன்கு வளர்த்து கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு தொழில் அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் அமைந்திருப்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. துலாம் ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுல தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்கு. லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா புத்தாண்டு அமைய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. இப்போது திரை படம், பரதநாட்டியம், ஆன்மீகம், நாதஸ்வரம் ஆகிய கலைகளுக்கு உலகளவில் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்க இருக்குது. நம் நாட்டில் கலைகள் அனைத்துமே இயற்கையுடன் பின்னி பிணைந்தவையாகுங்க. அதனால அது கலைகள் அனைத்தும் மனித வாழ்க்கையை தெய்வீகம் என்ற நிலைக்கு உயர்த்துது. சங்கீதத்தின் மூலமாக இறைவனை அடைந்த பெரியோர்கள் ஏராளம் பேர் நம் நாட்டில் இருக்காங்க. இந்த ஆண்டு முழுவதுமே நம் கலைத்துறைகள் அனைத்தும் நல்ல முன்னேற்றத்தை அடைய இருப்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. துலாம் ராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு அதிகாரம் பெற்றுள்ள சுக்கிரன் தான் உங்களுடைய ராசிக்கு நாயகன் ஆவாருங்க. அவர் மிகவும் அனுகூலமாக வலம் வந்து கொண்டிருக்கிறாரு. இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில காலகட்டத்தை தவிர பெரும்பாலும் கிரகநிலைகள் உங்களுக்கு சுபபலம் பெற்று விளங்குவதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே அரசியல் துறையினருக்கு வெற்றி கிடைக்க இருக்குது. இருந்தாலும் கூட பொதுக்கூட்டங்கள்ல பேசும்போதும் பொது இடங்கள்ல பேசும்போதும் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்பதை உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிடாமல் சிந்தித்து பேசிவிடுவது உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. துலாம் ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் அப்போ ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு பொறுப்பேற்றுள்ள கிரகங்கள் இந்த ஆண்டில் மாணவ மாணவியருக்கு மிகவும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. படிப்பில் ஆர்வம் மிகுங்க. பாடங்களை மிக தெளிவாக புரிந்து கொள்ளும் ஆற்றலை புதன் உங்களுக்கு தந்தருள்கிறார். வெளிநாடு சென்று பிரத்யோக தொழிற்கல்வி கற்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க முயற்சிக்கலாங்க. அப்படி முயற்சிக்கும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தங்களுடைய நிர்வாகத்தில் வைத்துக் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்குதுங்க. இந்த ஆண்டுல அக்டோபர் மூன்றாம் வாரத்திலிருந்து பூமிக்காரகரான செவ்வாய் வக்ரகதி மாறி மாறி பயணிப்பதால தேவைக்கு அதிகமான நீர் வரத்தால் பயிர்கள் சேதமடைய கூடுங்க. ஆனா அரசாங்கத்திடமிருந்து உங்களுக்கு அதற்கு தகுந்த மானியம் கிடைப்பதால உங்களுக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது துலாம் ராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மிக மிக நல்லதுங்க. துலாம் ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதம் முடிய குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாருங்க. மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து சுக்கிரன் மட்டுமே சாதகமாக இருக்கிறாரு. குடும்ப சூழ்நிலை மன நிம்மதி அளிக்குங்க. குழந்தைகள் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவாங்க. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் சற்றே அதிகரிக்க இருக்குதுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள் அருகில் திருக்கோவில் ஒன்றில் மாலையில் மண் அகல் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.